வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தை நல்லா படிப்பாங்க. அவங்களுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை. ஒரு 3 நாள் லீவ் போட்டாங்க ஸ்கூலுக்கு. லீவ் போட்டு உடம்பு சரியானதும் ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூலுக்கு போட்டு அவங்களுடைய இப்போ 3 நாள் பாடம் நடத்திட்டாங்க இல்லையா, அந்த நோட்ஸ்லாம் எழுதணும் இல்லையா, அதுக்காக நல்லா படிக்கிற பொண்ணு அவருக்கு நல்ல பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அந்த பொண்ணுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட நோட்டு கேட்குறாங்க. உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, அந்த ஃப்ரெண்டு இல்லை இல்லை நான் படிக்கணும், நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பக்கத்தில் இருந்த இன்னொரு பொண்ணு, நான் என் நோட்ஸ் கொடுக்குறேன், அவங்களும் நல்லா தான் படிப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அவ்வளோ க்ளோஸான ஃப்ரெண்டு இல்லை, என் நோட்டை கொடுக்குறேன், நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு எழுதிட்டு நாளைக்கு கொண்டாந்து கொடுங்க அப்படின்னாங்க. உடனே இந்த பொண்ணுக்கு கோவமாயிடுத்து, ரொம்ப மனசில் ஒரு கோவமாகி போச்சு, என்ன இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம பெஸ்ட்டு ஃப்ரெண்டு கொடுக்கலையேன்ட்டு கோவமாயிட்டு அந்த கோவத்தை வீட்டில் இருக்கவங்களாம் அப்பா அம்மா எல்லாம் கோவப்படுறாங்க, ஒரு வெறுப்பாக இருக்காங்க, ஒரு இதாகிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு அப்புறம் இன்னொரு பொண்ணு கொடுத்தாங்க இல்லையா, அதை வச்சு அதெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. எழுதிட்டு போய் பாடத்தெல்லாம் எழுதிட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட்லாம் கரெக்டாக எழுதுனாங்க. அப்புறம் ஒரு 3 நாள் போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக யோசித்தாங்க, நாம் வந்து அந்த பொண்ணு கொடுக்கலன்னு எதுக்கு கோவப்பட்டோம், அந்த பொண்ணு வந்து அவங்களுக்கு படிக்கிற வேலை இருந்திருக்கலாம், அதனால் கொடுக்காம இருந்திருக்கலாம், இல்லை வேறு வேறு காரணங்களாக இருக்கலாம். நமக்கு இன்னொரு நோட்டு கிடச்சிடுது, அதை வச்சு சந்தோஷப்பட்டுக்கலாம். சரி, அந்த பொண்ணு பண்ண தப்புக்கு நம்ம அப்பா அம்மாவை எதுக்கு கோவப்பட்டோம், நம்ம அப்பா அம்மாவால் எதுக்கு கோவமாக இருந்தோம் ன்ட்டு இது பண்ணாங்க. இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்க யோசித்தாங்க, ஏன் செய்யக்கூடாது, செஞ்சோம், இப்படி தவறாக செஞ்சோம், அது நியாயமான விஷயம் தான், அந்த பொண்ணு கொடுக்கலன்றது அவங்க சைடில் நியாயம், நமக்கு எதுக்கு கோபம் வருது அப்படின்ட்டு நினச்சி அவங்க மறந்துருந்தாங்க. ஒரு 8 வயசு குழந்தை, அவங்களே அதை இது பண்ணி சரி பண்ணி அவங்க மனசை திருப்திப்படுத்திட்டாங்க. ஸோ தான் வாழ்க்கையில் மனிதர்கள் அவரவர்களும் நமக்கு கிடைக்கணும், ஒருத்தவங்க கொடுக்கணும், அவங்க இது பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்படி கொடுக்க முடியலன்னா அதுக்கு பல்வேறு காரணங்கள், நமக்கு அந்த உதவியை செய்ய முடியலன்னா அவங்க சைடில் சில நியாயங்கள் இருக்கும், அதை புரிஞ்சுக்கணும். நமக்கு கிடைக்கலையேன்றதுக்காக வருத்தப்படக்கூடாது. வருத்தப்பட்டு அவங்கள திட்டுறதோ அவங்க பேரில் கோவப்படுறதோ கூடாது என்பது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.